சாப்பிட்டு திரும்ப மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ திரும்ப வந்துட்டேன். எதுக்கு அமைதியாக பேசுகிறேன்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ நான் இருக்கிறது வந்து ஒரு மியூசியம். திரும்பவும் என்னடா இப்போ அங்கேயும் கார் மியூசியம் இங்கேயும் மியூசியமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, இது வந்து அவ்வளோ மொக்க போடுறதுக்குலாம் நான் ட்ரை பண்ணல. பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஏர்ஃபோர்ஸ் மியூசியம், ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான். அந்த நான் இருந்த சபையில் வந்து 3 கிலோமீட்டர்ஸ் தான். அதெல்லாம் வந்து இங்கே வந்து வீடியோ பண்ணலாம்னு நான் நினச்சேன். இது சும்மா ஹாஃப் டே பிளான் தானே. அப்புறம் சாயங்காலம் வந்து சிட்டி சென்டர், ஈவினிங் வந்து சிட்டி சென்டர் போகலான்னு வந்து ஒரு பிளான் இருக்குது. அங்கே தான் அந்த சர்ச்சு ட்ராம்லாம் இருக்குது. ஸோ அதை போய் ஈவினிங் கவர் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக லஞ்சுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக சுற்றி பார்த்துடலான்ற ஒரு இடம் தான் வந்து இது. சரி ஓகே, இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இது கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்து என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து டே 1 கிரைஸ்ட் சர்ச்சில். ஸோ நாளைக்கும் நான் இருப்பேன். நாளைக்கு வந்து மேஜரான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அது வந்து இந்த கொண்டாலான்னு சொல்லிட்டு லூஜ் ரைடு, அதெல்லாம் வந்து ரோப் கார் ரைடு மாதிரி அது இருக்குது. அது வந்து நாளைக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ப்ரிட்டி மச் இது, அப்புறம் லஞ்ச், ஈவினிங் சிட்டி சென்டர், அப்புறம் சில் தான். ஸோ நாளைக்கு தான் வந்து மெயின். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நாளைக்கு அதை பார்த்துட்டு அப்புறம் ஈவினிங் கிளம்புற மாதிரி தான். வேறு ஒன்றும் பெருசாக வந்து என்கிட்ட பிளான் இல்லை. ஸோ இப்போ வந்து இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம போகலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் காட்டுற மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது. அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இது வந்து புதுசு மாதிரி வந்து எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே பாருங்கள், பின்னாடிலாம் அவ்வளோ இடம் இருக்குது. ஸோ வந்து நிறைய விஷயம் வந்து வைக்காமல் வந்து இன்னும் இருக்கலாம். பட் மெயினான அட்ராக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஃபைட்டர் ஜெட்ஸு, பிளெயின் அதெல்லாம் இருக்குது.
நம்ம ஆக்லாண்டில் கூட வந்து மோட்டாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, வாட்டர் வியூ பக்கத்தில், பாயிண்ட் செவலியர். ஸோ அங்கே வந்து மோட்டாட்டோட இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அது எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் இந்த கெரட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நான் கெரட்டாக இருந்தப்போ வந்து அங்கே நாங்கள் போனோம். ஸோ அது வந்து பெரிய, ரொம்ப பெரிய கலெக்ஷன். ஸோ அந்த கலெக்ஷனில் வந்து எனக்கு அங்கே வந்து எங்களை வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் வந்து எடுக்க விடலை. அப்படி எடுக்க விட்டுருந்தா வந்து அந்த ஃபுட்டேஜை கூட நான் இப்போ போட்டிருப்பேன். இங்கே ஃப்ளைட்ஸ்குள்ளே கூட போகலாம்னு நினைக்கிறேன். பட் வந்து கைடட் டூர் ஆக்சஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நார்மலான விசிட் தான், அதனால் வந்து இருக்காது. இன்னும் நிறைய டிஸ்பிளே பண்ணுற மாதிரி பிளான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய இடம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இதெல்லாம் அப்போ யூஸ் பண்ண பழைய ஹெலிகாப்டர். எந்த வருஷம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போமா? யூஎஸ்ஏயோட ஹெலிகாப்டர் அது. ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்க ரேஞ்ச் வந்து 396 கிலோமீட்டர்ஸ், 280 ஹார்ஸ் பவரோட 2012 தான் வந்து சர்வீஸை விட்டு எடுத்திருக்காங்க. 2012 வரைக்கும் இது வந்து சர்வீஸில் தான் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் எடுத்திருக்காங்க. ஸோ 2012 வரைக்கும் இந்த மாடல்லாம் வேலை செஞ்சது பெரிய விஷயம். ஜெட் இன்ஜின் வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபுல் ஜெட் இன்ஜினை அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்காங்க. இது கிடைக்கிற, இதை பார்க்க ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கிடைக்காது. ஏன்னா டிஸ்மேண்டில் பண்ணி வச்சதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு. இதோ இதுக்கு பேர் தான் ஃப்ளான் பேடு. ஃபுல்லாக அந்த ஃபுல் ஜெட் இன்ஜினை அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபைட்டர் ஜெட் இருக்கு பாருங்கள், மிசைலோட இருக்குது. மிசைல் லிட்ரலாக மிசைல் தான் அது, அப்படியே இருக்குது. ஆல்ஃபா ஹெல்மெட்டான் இது பேர். அதாவது அந்த பைலட் வந்து போட்டுக்கிறது. 1996 வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஹெல்மெட்டை. இந்த ஏர்ப்ளேனோட பேர் வந்து ஸ்கை ஹாக். நல்ல பேர் ஸ்கை ஹாக். இதாங்க ஸ்கை ஹாக் T4 அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட்டு. ஸோ இது வந்து சும்மா ஒரு மியூசியம்னா இது மட்டும் இல்லைல்ல, எல்லாமே இருக்குது. மியூசியம்னா இது மட்டும் இல்லை, எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஒரு பீஸ் ஆஃப் ஒரு ஜஸ்ட்டு ஒரு செக்ஷன் தான் இந்த மியூசியமில். ஸோ முக்கால்வாசி வந்து இங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது. கெஃபே இருக்குது, கெஃபே இந்த ஃபுல்லாக ஒரு ஷாப்பிங் சென்டர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே பாருங்கள், ஒரு லேண்டிங் கியர் அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள், நிறைய பேர் நின்றுட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அதான். ஸோ இது வந்து நான் வந்த உடனே பார்த்து அட்ராக்ட் ஆன ஒரு செஷன். ஸோ அடுத்து வந்து இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இங்கே வந்து சும்மா ப்ராடக்ட்ஸ், அதாவது யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்ம்லாம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஜஸ்ட் ஏவியேஷன் ஓட மியூசியம் கிடையாது, இது வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸ் மியூசியம். ஸோ எல்லாமே வந்து இந்த மிலிட்டன்ட் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நிறையா இருக்கும். ஃபேமஸான லீடர்ஸ் பேர்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ண ஐட்டம்ஸ். ஒரு சின்ன பிளெயினோட டிஸ்பிளே பாருங்கள். இதுக்கு பேர் லிங்க் ஃப்ளைட் ட்ரெயினராக. ஸோ இந்த இப்போ மாடர்ன் டேஸில் இருக்கிற சிமுலேஷன்லாம் வரதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஒரு மிஷினு. ட்ரைனிங் பர்பஸஸ்க்காக மட்டும் அந்த மினி மிஷினை யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு பார்க்க. ஸோ மோஸ்ட் லைக்லி வந்து இந்த மாதிரி ஃபேமஸான லீடர்ஸ், கமாண்டர்ஸ் அவங்க யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் இதுதான் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க ஃபோட்டோ வச்சு அவங்க யூஸ் பண்ண விஷயம், இல்லை அவங்க டைமில் யூஸ் பண்ண விஷயம், அவங்க டைமில் யூஸ் பண்ண விஷயத்தை வந்து கீழே டிஸ்பிளே பண்ணியிருக்க வந்து பியூராக நல்லாயிருக்கு. அங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் மூடி வச்சுருக்காங்கப்பா, திறக்குது, பயமாக இருக்குப்பா. லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே ஒன்றும் இல்லைன்னு நினச்சேன், இங்கே எவ்வளவோ இருக்குது பாருங்களா. ரொம்ப பெரிய இடம், நல்லா மெயின்டைனும் பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், அங்கே ஒரு ஃபுல் 180 டிஸ்பிளே இருக்குது. 180 டிகிரி டிஸ்பிளே இது பயங்கரமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஒர்த்தான் நினைக்கிறேன். என்னைய கேட்டால் போர் அடிக்குதுன்னா சாரி, பட் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம்லாம் நல்லா இருக்குல்ல பார்க்க. சி ஆஸ் அ வீடியோ பண்ணுறவனா வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணால் எது நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் வந்து என்றைக்குமே யோசிக்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி இடம்லாம் வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்ல விஷயம். ஸோ வந்து எனக்கு வந்து அட்வென்ச்சர் ஃபன் அதெல்லாம் ஓகே, பட் இது எப்படி இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த செட்டப்பை பாருங்கள். நான் ஒரு அப்படியே ஒரு ஸ்விங் மட்டும் காட்டுறேன். அந்த செட்டப்பை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது அந்த செட்டப்பு. இந்த மாதிரி செட்டப் எந்த மியூசியமில் நான் பார்த்ததில்ல. 180 இன்ச் டிஸ்பிளேயோட நடுவில் ஒரு ரெஸ்கியூ ஹெலிகாப்டரோட சைடில் பிளெயின்ஸு. அப்படியே நான் திருப்பினேன்னா இதான் நான் வந்த வழி.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வேர் ஹவுஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய வேர் ஹவுஸ். அந்த எழுதியிருக்காங்க பாருங்கள், Royal New Zealand Air Force light. So இது வந்து நாங்கள் கேடட்டில் இருக்கும்போது கூட இதை பற்றி கற்றுருக்கோம். சாரி வாய் வளருது. நான் கேடட்டில் இருக்கும்போது கூட இதை பற்றி நிறைய நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பேசிக்காக வந்து பெரிய ஃப்ளாஷ் அடிப்பாங்க, ஒரு பெரிய ஃபோக்கஸ் லைட் மாதிரி அப்படியே வானத்தில் அடிக்கும். அப்படி அடிக்கிறப்ப அந்த இடத்துல தான் நம்ம கேம்ப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டீம்மேட்ஸ் இல்லை சோல்ஜர்ஸ்க்கு வந்து தெரியணுன்றதுக்காக ஒரு யூஸ் பண்ணுற ஒரு சேஃப்டிக்கான ஒரு விஷயம். ஓகே, நியூசிலாந்து நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கலாம், நியூசிலாந்தில் வெளியே பார்க்கறது தான் சிம்பிளாக இருக்குது, உள்ளே போனால் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு. ஏன்னா எனக்கே வந்து காரில் போனப்போ இதே மாதிரி தான் ஒரு ஆப்பு வச்சானுங்க. வெளியே வந்து நார்மலாக இருந்துச்சு, உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ காரு. அதே மாதிரி இங்கேயும் வந்து வெளியே உள்ளே அங்கே வந்து பார்த்தப்போ ஜஸ்ட் ஒரு ஏரியா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே எவ்வளோ பெரிய இடம் இருக்குது. ஓகே, ஜம்முன்னு அது ஃபோட்டோ எடுத்து தான் போகணும்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஸோ நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த ஷாக்கான, நானும் ஷாக்காகி நீங்களும் ஷாக்காகி இவ்வளோ பார்த்து இவ்வளோ நேரம் நம்ம பண்ணது தான் வந்து இங்கே Christchurch Airforce Museum அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ இங்கே தான் கொஞ்சம் மெயினாக வந்து மெயின் ரோட் ஆன் டாப்லேயே இல்லை, கொஞ்சம் உள்ளே வர மாதிரி. ஆனால் கூகுள் மேப் இருக்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஒரு இடம் வந்து இருக்குது. ஸோ எல்லா லொக்கேஷன்ஸு அது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். இப்போ வந்து நான் டே 1 முடிஞ்சு போச்சுன்னு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து டே 1 இப்போ இன்றைக்கி இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் திரும்ப ஷூட்டு. சாயங்காலம் வந்து சிட்டி சென்டர் போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ அங்கே தான் அந்த சர்ச்சு எல்லாமே இருக்குது, அங்கே தான் ட்ராமும் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஈவினிங் போகிறேன். ஸோ ஈவினிங் போகிறதுனால வந்து டே 1 இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. டே 1ல் ஹாஃப் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இங்கே வந்தோம், ஒரு இடம் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து லஞ்சு, அப்புறம் ஹோட்டல் செக்இன் பண்ணிட்டு ஈவினிங் வந்து ஷூட்டு. ஸோ ஈவினிங் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அப்புறம் நாளைக்கு பெரிய பிளான் இருக்குது. ஸோ அது வரைக்கும் Catch my Channel. Evening திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.